ஹலோ ஹாய் மக்களே, நான் Sudha Samayal லேருந்து பேசுகிறேன். மணப்பாறை கத்திரிக்காய் எப்படி கடையிறதுன்னு வாங்க பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். புளித்தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், வரமிளகா. இப்போ வந்து கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், சோம்பு. அடுத்து கருவேப்பிலை. அடுத்து வெங்காயம், தக்காளி நல்லா வணக்கி வைக்கலாம் போட்டு. ஓ சாரி, வரமிளகா போட மறந்துட்டேன். வரமிளகா, பச்சை மிளகா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா வணங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பு. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டுமே போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. இது வந்து மணப்பாறை கத்திரிக்காய் பாருங்க, அரிஞ்சு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும், நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கும் கத்திரிக்காய். இது வந்து நீங்கள் தோசை, இட்லி, சாதம், வெண்பொங்கல் வச்சு கடைஞ்சி இது மாதிரி சாப்பிட்டிங்கன்னா கூட சூப்பராக இருக்கும். இதையும் சேர்த்துக்குவோம்.
வெங்காயம், தக்காளி, காய் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு நல்லா தண்ணி பாருங்க வந்துருச்சு பாருங்க அடியில். நல்லா வேகட்டும். இந்த பச்சை மிளகாவும் வரமிளகாவும் தான் இதுக்கு காரத்துக்கு காரம். புளிப்புக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சோண்டு புளி ஊற்றி வச்சு ஊற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து கொடுத்து நல்லா வேக விட்டு மற்ற போட்டு கடைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டாக. ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். எத்தனை நாள் இருந்தாலும் கெட்டு போகாது. சூப்பராக உள்ள ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம வேணுங்கிறப்ப எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சின்ன தக்காளி. இதுக்கு தண்ணியே தேவைப்படாது. ஏன்னா தக்காளியில் இருக்க தண்ணியே எல்லாம் நல்லா புளி தண்ணியே இருக்கிறதுனால காய் வேக வேக உங்களுக்கு நல்லா கடைஞ்சி கடையிற அளவுக்கு வந்துடும். அது மண் சட்டியில் கடையிறதுனால எப்போதுமே கீரை இது மாதிரி கடைசல்லாம் வந்து மண் சட்டியில் கடைங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்பயே வாசம் பயங்கரமாக இருக்குது. நல்லா கடைஞ்சா சூப்பராக இருக்கும்.